மாணவர்கள் செல்போன்கள், திரைப்படங்கள், போதைப் பொருட்கள். மாணவர்களை செல்போன்கள், திரைப்படங்கள், போதைப் பொருட்கள் சீரழிக்கின்றது என்றும், உலகம் மிகப்பெரியது, வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது, அதே நேரத்தில் உங்களை வீழ்த்த ஆயிரக்கணக்கான சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருப்பதாகவும், அதனை எதிர்த்து மாணவர்கள் எதிர்நீச்சல் போட வேண்டும் என்றும், ஒழுக்கம், கடின உழைப்பு, நேர்மை மாணவர்கள் பின்பற்றுவது பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்யும் கடமை என்றும் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் விஸ்வநாதன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் வன்னியர் குல சத்திரியர் அறக்கட்டளை சார்பில் 12ஆம் வகுப்பு தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற 85 மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் விஸ்வநாதன் மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி முன்னாள் முதல்வர் மோகனசுந்தரம் ஆகியோர் இணைந்து வழங்கினர். பின்னர் டாக்டர் விஸ்வநாதன் அவர்கள் பேசுகையில், மாணவர்களை செல்போன்கள், திரைப்படங்கள், போதைப் பொருட்கள் சீரழிக்கின்றது, அவர்களின் மூளையை மங்கச் செய்கிறது என்றும், உலகம் மிக பெரியது, வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்றும், அதே நேரத்தில் உங்களை வீழ்த்த ஆயிரக்கணக்கான சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருப்பதால் அதனை எதிர்த்து மாணவர்களாகிய நீங்கள் எதிர்நீச்சல் போட வேண்டும் என்றும், ஒழுக்கம், கடின உழைப்பு, நேர்மை மாணவர்களை பின்பற்றுவதே பெற்றோர்களுக்கு அவர்கள் செய்யும் கடமை என்றும், விஞ்ஞான தொழில்நுட்பத்திற்காக தனக்கு 2 மில்லியன் டாலர்கள் தருவதாக வெளிநாட்டினர் தெரிவித்தனர். ஆனாலும் நான் அதனை ஏற்கவில்லை. நாட்டிற்கு துரோகம் செய்ய மாட்டேன், எனக்கு பணம் தேவையில்லை என்று கூறினேன். பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான விஞ்ஞானியாக நான் பெற்றாலும் மற்ற சினிமா நடிகர்களுக்கு வழங்கியதை பெரிதாக பார்க்கிறார்கள் என்றும், அதனால் தனக்கு எந்த கவலையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
அந்த எண்ணத்தில் வரவில்லை என்றேன். அவர் சொன்னார்கள், நாங்கள் 2 மில்லியன் டாலர் உங்களுக்கு தருகிறோம் என்றார்கள். சாரி, நீங்கள் எத்தனை மில்லியன் கொடுத்தாலும் நான் என் நாட்டிற்கு துரோகம் செய்ய முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டேன். அப்போது சொன்னார்கள், நீங்கள் இந்த அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தால் ஒரு வேளை உங்களுக்கு கவர்மெண்ட் ப்ராப்ளம் கொடுக்கலாம், நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களை இந்த ஜப்பானுக்கு ரிசர்ச் ஃபெல்லோவாக நான் உங்களை இன்வைட் பண்ணுறோம், மாதம் மாதம் இந்த 2 மில்லியன் டாலரை டிவைட் பண்ணி உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ ஃபெலோஷிப்பாக கொடுத்துட்றோம், அப்போ யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா என்று சொன்னார்கள். நீங்கள் எத்தனை வழிமுறைகள் சொன்னாலும் சரி, என் உயிர் என் நாட்டிற்கே, என் நேரம் என் நாட்டிற்கே, தயவு செய்து நான் உங்கள் நாட்டிற்கு வர முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டு வந்துவிட்டேன். ஆபாச காட்சிகள், மொபைல் ஃபோன் வந்துட்டு ஆபாச காட்சிகள், அதையும் வெளிநாட்டிலிருந்து இங்கே வர 800 வெப்சைட்டை நம்ம மத்திய அரசாங்கம் தடை பண்ணாங்க. தடை பண்ண பின்னாலும் வேறு வேறு பேர்லாம் உள்ளே வந்துடுறாங்க.
உங்களுக்கு உங்களுடைய மனநிலையை, உங்களுடைய பிரெயின் செல்லை பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு அந்த காட்சிகள் எல்லாம் வருகின்றன. அதிலிருந்து நீங்கள் செல்ஃப் டிசிப்ளின் எடுத்துக்கொள்ள வேண்டும். செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன், அதாவது செல்ஃப் டிட்டர்மினேஷன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். 500 கல்லூரிகளை மேனேஜ் பண்ணியிருக்கோம். அந்த 500 கல்லூரியிலேயே நான் போட்ட முதல் ஆர்டர் என்ன தெரியுமா? Strict discipline. Cellphone கல்லூரி கொண்டு வரக்கூடாது. Jeans pant, T shirt, banians போட்டு வரக்கூடாது. நடிகர் நடிகைகள் கல்லூரிக்குள் நுழையக்கூடாது. அழகி போட்டி நடத்தக்கூடாது. கல்லூரிகள் சினிமா பிளே பண்ணக்கூடாது. ஃபேஷன் பரேடு நடத்தக்கூடாது. இப்படியெல்லாம் ஆர்டர் போட்டேன். எவ்வளோ எதிர்ப்பு இருந்தது தெரியுமா? அப்படியே என்னமோ ஒரு ரோமாபுரி பத்தி எரிஞ்ச மாதிரி பிரஸ்காரங்களாம் போட்டு எரிய விட்டாங்க பேப்பரில். ஆனால் ஒரு பெற்றோர்களிடமிருந்து கூட எதிர்ப்பு என்னிடம் வரவில்லை என்பதுதான் அதில் சிறந்த செய்தி. It is for good for children. அந்த 3 ஆண்டுகளிலும் ஏறக்குறைய ஒரு ஆண்டிற்கு 1,25,000 மாணவர்களுக்கு நான் கேம்பஸ் என்று வாங்கி கொடுத்தேன் என்பது எனக்கு தான் பெருமை. எனவே அந்த நீங்கள் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம், கடின உழைப்பு, நேர்மை, இவையெல்லாம் அவர்கள் கல்லூரிக்கு சேர்ந்த பின்பும் அதை பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமை. உலகம் மிகப்பெரியது. உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதே சமயத்தில் உங்களை சீரழிப்பதற்கு ஆயிரக்கணக்கான சக்திகள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றை மறந்து விடாதீர்கள். We have to ஒரு எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். Life is not so cake walk. France நாட்டை எடுத்துக்கோங்க. 1805ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டினுடைய எம்பரர் யாரு? நெப்போலியன். அவர் என்ன பண்ணாரு? அந்த நாட்டு விஞ்ஞானிகளையும் பேராசிரியர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் ஒரு அவார்டு இன்ஸ்டியூட் பண்ணார். அந்த அவார்டு தான் இன்றைக்கும் ஹையஸ்ட் அவார்டாக இருக்குது. பிரான்ஸ் நாட்டுடைய மிக உயர்ந்த அவார்டு அது. இந்தியாவுடைய மிக உயர்ந்த அவார்டு எது? பாரத் ரத்னா. அப்துல் கலாம் பாரத் ரத்னா கொடுத்தாங்களா? அது போல உயர்ந்த அவார்டு அது, Officer of the Order of Academic Palms. அந்த அவார்டு 1955ஆம் ஆண்டு வரை பல நாடுகளுக்கு போச்சு, கொடுத்தாங்க. ஆனால் இந்தியாவுக்கு வரல. 200 வருஷம் இந்தியாவுக்கே அந்த அவார்டு வரல. 200வது வருஷம் 2008இல் அந்த அவார்டு இந்தியாவுக்கு வந்துச்சு. முதல் முதல்ல அது எனக்கு கிடைச்சதுங்கிறத நான் உங்களுக்கு பெருமையாக சொல்லிக்கிறேன்.
The highest civil distinction award of France. அது நம்ம நாட்டு மக்களுக்கு புரியல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அது பெருசாக செவாலியர் அவார்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவாஜி கணேசன்லாம் கொடுத்தாங்க. அது என் அவார்டோட 4 அவார்டு கீழே இருக்குது, அதை பெருசாக பேசிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, academic award I was very proud. அவங்க பிரைம் மினிஸ்டர் சைன் பண்ணி இங்கேயே எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கொடுத்தாங்க. ரெண்டாவது, all European business assembly, European நாடுகள் அத்தனையும் உறுப்பினர்கள் கொண்ட அந்த நாடு, அந்த அசம்பிளி ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஆக்ஸ்போர்டு ஹாலில் அசம்பிள் ஆனாங்க. அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் சாக்ரட்டிஸ் அவார்டுன்னு சூஸ் பண்ணுறாங்க எவ்ரி இயர். அந்த அசம்பிளி ஆரம்பித்து 40 வருஷமாக இந்தியாவுக்கு வரவே இல்லை. 41வது வருஷம் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவுக்கு வந்தது. அதுவும் எனக்கு அந்த ஆண்டு கிடைத்தது என்பதை நான் பெருமையுடன் சொல்ல விரும்புகிறேன். மேலே ஏறி நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சினிமா நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு. எனக்கு 60 வயசு ஆகுதுப்பா, பல காரணங்களால் நான் சினிமாவே பார்க்கல இது வரைக்கும், இனிமேலும் நான் பார்க்க மாட்டேன்னு உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னார். எனக்கு spark, what sir? Yes, it's a waste of time and instigation of sex and violence, which I know, so I don't want waste my time அப்படின்னார். அன்று முதல் இன்று வரை நான் சினிமா பார்க்கவில்லை என்பதை நான் மாணவ செல்வங்களுக்கு அன்புடன் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு இருக்கிற சினிமாலாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குகின்றன. Cinema is the one is the destruction of our society. எந்த கிரைம்ஸ் நீங்கள் நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் அது சினிமாவில் ஏற்கனவே காட்டினதாக தான் இருக்குது. How to murder, how to cheat, how to drink. Drinking காட்சி இல்லாத ஒரு சினிமா இருக்கா? இப்போ ஒரு சினிமாவோட டோட்டல் மெமரி பவர் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? Anything is a memory. Your brain is a memory like hard disk. ஒரு சினிமா உங்கள் மெமரியில் பதிந்தால் எவ்வளோ மெமரி அதை ஆக்குபை பண்ணுது? ஏறக்குறைய 5 GB. அப்போ நீங்கள் 100 சினிமா பார்த்தீங்கன்னா 500 GB of the space of the brain is out. 200 cinema பார்த்தா 1000 GB of your memory is out. அப்போ நீங்கள் படிக்கும் பொழுது அந்த நாலேஜ் உள்ளே போகும், பிரெயினில் சொல்லுது இங்கே இடம் இல்லை போ போ, இங்கே இடம் இல்லை போ போ என்று உங்களுக்கு தேவையற்ற மெமரி எல்லாம் பிரெயினில் அட்டாக் பண்ணிக்குது. நீங்கள் தேவையான படிப்பை உள்ளே செலுத்த முடியவில்லை. இதுதான் உண்மை. இதை டாக்டர் இருக்காரு, நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க doctor. Anything you upload in your brain which is not useful ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ், அவைதான் முன்னின்று நிற்கும். வாழ்க்கையில் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் செய்த தவறுகள் தான் நிரந்தரமாக உங்கள் மூளையில் நிற்கின்றன. நல்ல காரியங்கள் உங்கள் மூளையில் அடிக்கடி வெளியில் வருவதில்லை. இது உண்மையா பொய்யா டாக்டர் கருத்து? ஸோ நீங்கள் செஞ்ச தவறுகள் ஒன்று கூட உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறக்கவே முடியாது. அது மாதிரி பிரெயின் ஆகுது. So the cinema unfortunately these days past 40 years cinema is against our human living.
100 பேர்த்த சுட்டுக் கொள்வான், 100 பேர்த்த வெட்டி கொள்வான். Violence between groups, cheating each other, எவ்வளோ தரங்கட்டு போய் அந்த சினிமாக்கள் இருக்கின்றன என்பதை தயவு செய்து நீங்கள் 5 நிமிடம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் நான் my mind is so free now, no nonsense. அதாவது அந்த சினிமா நடக்கிற நான்சென்ஸ் என் பிரெயினில் இல்லை. Always fresh in mind. நீங்கள் வேணா இருந்து பாருங்களேன், ஒரு ஒரு மாதம் சினிமா பார்க்காம இருந்து பாருங்க, உங்கள் பிரெயின் எவ்வளோ சூப்பராக இருக்கும். 5 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு சினிமா பார்க்காம இருந்து பாருங்க, நீங்கள் படிப்பில் ரொம்ப மேலே போயிடுவீங்க. என் ஃப்ரெண்டு சொன்னான், ஒரு சினிமா எடுத்துட்டு இருந்து காட்சி முடிஞ்சது, அந்த சண்டை காட்சிகள், அந்த ஹீரோ அடித்த அடியில் ஏற்கனவே 25 பேர்த்த துவசம் பண்ணிட்டான். அந்த ஹீரோ ஜூஸ் குடிக்கும் போது ஒரு சூறாவளி காற்று வந்துச்சு, அவன் காணும் அந்த இடத்துல காத்தடிச்சுட்டு போய் மரக்கலையில் தொங்குறான். அவன் தான் ஒரு ஹீரோவா? யார் அந்த ஹீரோ? யாரா இருக்க முடியும்? காத்தடிச்சா பறக்கிற ஹீரோ யாரு? உங்களுக்கு தெரியும், சொல்ல மாட்டீங்க. சரத்குமார். யார் சொன்னீங்க? குட், தனுஷ். இவங்கெல்லாம் ஒரு ஹீரோவா? What is who is hero time? Things have gone wrong. தயவுசெய்து சினிமாவை பற்றி மட்டும் தீமைகளை மட்டும் என்னை பேச சொன்னீங்கன்னா 3 மணி நேரம் பேச முடியும்.